எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ வந்து திரைப்பட இயக்குனர் Gopi நயினார் அவர்களுக்கு. சமீபமாக, அதாவது நேற்று முந்தா நேற்று 2 நாளாக நீங்கள் பேசிய ஒரு ஆடியோ வந்து வைரலாக போயிட்டுருக்கு. அது நீங்கள் தான் பேசியிருக்கீங்களா இல்லை அது இப்போ தான் பேசுனீங்களா அதெல்லாம் தெரியல. ஆனால் அது நீங்கள் பேசியதா உங்கள் குரலில் தான் அந்த ஆடியோ வந்து சுற்றிட்டுருக்கு. லெனின், கார்ல் மார்க்ஸ், அம்பேத்கர், பெரியார்னு தொடர்ந்து அவங்கள நான் படிக்கிறேன், அவங்க சார்ந்து பேசுகிறேன், தலித் அரசியல் பேசுகிறேன், தலித் மக்கள் விடுதலைக்காக பேசுகிறேன்னு சொல்லிட்டு வர நீங்கள் வட தமிழ்நாட்டில் இணக்கமாக இருக்கிற இன்னொரு சாதி, அதாவது வன்னியர் மக்களை பற்றி அவ்வளோ இழிவாக அந்த ஆடியோவில் பேசியிருக்கிறதும், ஒன்றா இருக்க மக்களை வந்து நீ அவங்களுக்கு எதிராக என்ன பண்ணிட்டேன்னு தூண்டி விடும் விதமாகவும் அந்த ஆடியோ இருந்தது. ஸோ இதுக்கு நீங்கள் ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்கணும் இயக்குனர் Gopi நயினார் அவர்களே. அது நீங்கள் பேசின ஆடியோ இல்லைன்னா அது உங்களோட ஆடியோ இல்லை, அது நான் பேசலை அப்படின்னு தெளிவாக சொல்லுங்கள். இல்லை நீங்கள் தான் பேசியிருக்கீங்க அப்படின்னா அதுக்கான மன்னிப்பை நீங்கள் கேட்டே ஆகணும். அதே சமூக வலைத்தளங்களில் இது சாதாரண விஷயமாக கடந்து போகிற முடியாது. என்னென்னா அது தெளிவாக நீ அவங்கள போய் என்னடா பண்ண அப்படின்னு நீங்கள் தூண்டி விடுற விதமாக தான் இருக்குது. அதை நீங்கள் உங்கள் சக கட்சிக்காரங்கிட்ட தான் பேசியிருக்கீங்க. ஸோ இது மிகவும் கண்டிக்கத்தக்க விஷயம். இது குறித்த ஒரு விளக்கம் ஒருவேளை நீங்கள் பேசியிருந்தால் அதற்கான மன்னிப்பும் கேட்கணுன்னு இந்த வீடியோ மூலிமா திரு Gopi நயினார் அவர்களுக்கு சொல்லிக்கிறேன்.